எங்க மாப்பிள்ளையாரு மீராவோட கல்யாணத்தை தான் என்ன உருப்படி நடத்த முடியுது. வெண்ணிலாவோட கல்யாணத்தையாவது உருப்படி நடத்த ஆசைப்படுறேன்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி வினோத்ஆதித்தன் அவரது ராவணன் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பல்வேறு வடமஞ்சுவிரட்டிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி வினோத்ஆதித்தன் அவரது ராவணன் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது ராவணன் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டிற்கு அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்திருக்கின்ற காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி வினோத் ஆதித்தன் அவரது ராவணன் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆள்லாம் கொஞ்சம் சைட்ல வந்துருங்கண்ணே, ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆள்லாம் கொஞ்சம் சைட்ல வந்துருங்கண்ணே.
ஆனா இறுதி சுற்று நிகழ்ச்சி அடுத்த சுற்று கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது கலையை வாடிவாசத்தை கொண்டாங்க.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆள் கொஞ்சம் சைட்ல வந்துருங்கண்ணே. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆள் கொஞ்சம் சைட்ல வந்துருங்கண்ணே, ஒன்னும் தெரிய மாட்டேங்குது.
Kallanai sports club, Anaiyur sports club, Anaiyur friends club எழுதிக்க. ஆனையூர் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் இதற்கு அடுத்த சுற்று மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. ஆனையூர் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கவுன்சிலர் எருதுகட்டு பேரவை தலைவர் காஞ்சிரங்குடி வினோத் ஆதித்தன் அவரது ராவணன் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். நாங்களும் மதுரை மாவட்டம் பல்வேறு மாவட்டங்களிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற அரிட்டாபட்டி இளம நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயன் வளர்த்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருங்களமெல்லாம் விளையாட்டு வீரர்களா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர் ஒரு ஆள் வாழ, ஒரு ஆளு வாழ, ஒரு ஆளு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே வீடியோ பார்த்துருவோம்னே, வீடியோ பார்த்துக்கிறோம்.
முகூர்த்த புடவை எடுக்கணும். மாப்பிள்ளையோட கடைக்கு போய்
மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க, வீடியோ பார்த்துக்கிறோம்.
நீங்க
ஆமா, கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலையை கொண்டாங்க.
கட்டிக்க போறவ நீ பார்க்க வேண்டாம்.
இப்ப கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலையை கொண்டாங்க. கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காளையை வாடிவாசல் உள்ளே கொண்டு வருமாறு.